உங்களுக்கு ரெடி ஆயிடுச்சு, வீடு ரெடி ஆயிடுச்சுன்னு அப்படியே கேந்தி பண்ணி விட்ருவாங்க வருஷம் வருஷம்.
ஆ, ஆ. சரி, சரி.
இது மண்ணு செவுரு தாங்க ஃபுல்லாக.
ஆ.
மழை பெஞ்சா கரைஞ்சி விழுந்துடும் பொத்துன்னு. இப்போ அந்த செவுரு உளுந்து இப்போ ரெண்டாவது வச்சுருக்கேன் நான்.
ஓ!
மண்ணுலேயே வச்சு யாரும் கட்டி கொடுக்குற மாதிரி தெரியல. நம்ம ஆமாங்க, நாங்களும் வரவங்க கிட்ட ஓட்டு போட்டுருங்கப்பா, ஆ சரிங்கய்யா ஓட்டு போட்டுடுறோம்.
சரி. ஆ, ஆ.
ரேஷன் கார்டு இருக்குது, இந்த ஊருக்கு எல்லாமே வீட்டு நம்பர்லேருந்து எல்லாமே இருக்குது. வீட்டு வரி நான் அதனாலே இப்போ ஒரு ஒரு இந்த ஒரு ஒரு வருஷமாக கட்டாமல் விட்டுட்டேன்.
ம்.
நம்மளும் வந்து பார்த்துட்டு பார்த்துட்டு போகிறாங்க. அப்புறம் அவங்களுக்கு எதுக்கு வரி கட்டணும்?
ம்.
வரியே தேவையில்லையே.
ம்.
இப்போ நம்ம காசு செலவு பண்ணி இந்த தகரத்து வீட்டிலே இருக்கலாங்கய்யா, வாழ்க்கை ஓடிடும்.
ஆமா, ஆமா. ம்.
ஏழை வீட்டுக்கு வீடு கட்டி தரேன்னு தான் சொன்னாங்க.
ம்.
ஏழைங்களுக்கு வீடு கட்டி சொல்கிறாங்க. திடீர்னு இப்போ வந்து ஐம்பதாயிரம் கொடு, ஒரு எழுபதாயிரம் கொடுன்னா நாங்கள் எங்கேயா போகிறது?
ம்.
அன்னாட வேலைக்கு போனால் தான் எங்களுக்கெல்லாம் சாப்பாடு.
ம்.
அவங்க ஆஃபீஸுங்க வருவாங்க, வந்து பார்த்துட்டு அவங்க பாட்டுக்கு பட்டா இருக்கான்னா பட்டா எந்த பட்டா கொடுத்தா அவங்க கொடுத்தா தான் இருக்கும்.
ம்.
இது சும்மா வந்து பட்டா இருக்கான்னா எங்கேருந்து கொடுக்கும்? கொடுக்குறதுக்கு அவங்க கொடுத்தா தான். ரேஷன் கார்டு இருக்குது.
எத்தன வருஷமா இங்க இருக்காங்க இந்த இதுல?
இங்கே ஒரு இரநூறு முந்நூறு வருஷத்துக்கு மேலே இருந்திருப்பாங்க. அந்த தலைமுறை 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 இங்கேயே இருந்திருக்காங்க ரொம்ப காலமாக.
ஆ.
இது வந்து ஒரு கல் முக்குன்னு கல் முக்குன்னு ஒரு பேர்.
ஆ. ஆ.
பாறையாக இருக்கிறவங்களாம் அங்கங்கே வீடு கட்டி நிறைய பேர் இருந்தாங்க.
ஆ.
சரி அப்படி இருந்துட்டு இருக்கட்டும்னு விட்டுட்டாங்க அந்த காட்டுக்காரங்க மூலம்.
ம்.
ஐயா எனக்கு ரொம்ப பெரிய மெத்த வீடெல்லாம் வேண்டாங்க ஐயா, சும்மா சிம்பிளாக ஒரு வீடு பத்துக்கு பத்து வச்சு சும்மா ஒரு சிம்பிளாக கட்டி கொடுத்தாலே போதும்.
ஆ. ஆ.
எத்தனை ஆஃபீஸருங்களாம் வந்தாங்க.
ஆ.
வந்து அந்த ரோட்லேயே நின்றுட்டு அந்த அந்த முன்னாடி வீடை பார்த்துட்டு அப்படியே போயிடுவாங்க. எங்கள் வீடெல்லாம் வந்து பார்க்குறதில்ல. அப்புறம் நானாக போய் மல்லு கட்டி இழுத்து வந்தாங்க, பாருங்க சார் இந்த வீடெல்லாம் வர ஆஃபீஸர்லாம் இப்படி தான் சொல்லிட்டு போகிறாங்க. அப்புறம் அவன் பேர் என்ன, அவன் அட்டை ஆதார் அட்டையை கொடு, ஆதார் அட்டையை கொடுன்னு அது நம்பர் எழுதிக்கிறாங்க. உனக்கு வரும்பா போப்பா அப்படின்றாங்க. எங்கே வரும்? வருஷம் பூரா அப்படியே நானும் சொல்லி சொல்லி நாற்பது வருஷம் ஆச்சுங்கய்யா. பிள்ளைக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. பாருங்க சின்ன குழந்தையெல்லாம் இதே வீட்டு குடிசையில் அந்த அந்த பிள்ளையெல்லாம் அந்த பிள்ளையெல்லாம் சின்ன குழந்தைய இப்படி கட்டை மேலே ஏறி உட்காந்துருக்கோம், ஒழுகுங்கய்யா, தண்ணி ஓடும்.
ம்.
ஓட்டு மட்டும் கேட்குறாங்க இல்லைங்கய்யா, ஓட்டுக்கு எவ்வளோ மதிப்பு இருக்குது.
ம்.
நம்மளை வச்சு தானே அவங்க முன்ன இதாகுறாங்க, மந்திரி ஆகுறாங்க. நம்ம வேறு அவங்க டெய்லி சாப்பாடு போடுங்க அது போடுங்கன்னு நம்ம கேட்கல.
ம்.
நம்ம கை ஆண்டவன் கொடுத்த கை கால் இருக்கிற வரைக்கும் தகுதியமாக வேலை செஞ்சு சாப்பிட்டுக்கலாம்.
ம்.
இருக்கிறதுக்கு ஒரு குடிசையை இல்லைன்னா அங்கே வராமல் விட்டுறணும்.
ம்.
அவங்க வரவும் கூடாது, எதுவும் கேட்கவும் கூடாதுங்கய்யா.
ம்.
வரப்போல உனக்கு வீடு ஆயிடுச்சு அவ்வளோதான், அந்த வருஷம் அப்படியே போயிடுவாங்க. அப்புறம் ஓட்டு போட்டு யாராச்சும் கேட்டோம்னா அது ஓட்டுலாம் நம்மளுக்கு செவிக்கலையா, இங்கே உள்ளவனுக்கு சொல்லிடுவாங்க அது வேறு கட்சி, அது அந்த கட்சி இப்படின்ட்டுருவாங்க.
நீங்க மனுலாம் குடுத்துருக்கீங்களா?
ஐயா எல்லாம் எழுதிட்டு போவாங்க. அப்புறம் இங்கே வச்சு போட்டா பிடிச்சி இந்த கவர்மெண்ட்டு பஸ்ஸெல்லாம் கூட்டிகிட்டு வந்து எங்களை ஏற்றிட்டு போனாங்க ஐயா ஊட்டிக்கு.
ஆ.
பஸ்ஸு கவர்மெண்ட் பஸ்ஸில் கூட்டிகிட்டு போனாங்க.
ம்.
மேலே நின்றுச்சு பஸ்ஸு, நாங்கள்லாம் போயிட்டோம் ஃப்ரீ. கொண்டு வந்து விட்டுருணும், கொண்டு போயிடணும். மத்தியானம் சாப்பாடு கொடுத்தாங்க. அப்புறம் அங்கே அந்த சிராக்ஸ் எல்லாம் கொடுப்போம், ஒரு சிராக்ஸ் எடுத்துகிட்டு திருப்பி கொடுக்குறோன்னு சொல்லி வாங்கினது தான்.
ம்.
அது கருணாநிதி வீட்டில் ஃபஸ்ட்டு அந்த இப்போ வீடு கட்டி தரேன் அது கட்டி தரேன்னு அது அப்புறம் அதோடு போச்சுங்க.